அடடடடடா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போதாங்க. திடீர்னு ஒரு exit poll முடிவுகள் வந்து நமக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த தேர்தலை நினைச்சு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஜுரமே வந்துருச்சுங்க. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகளை எண்ணி கொத்தடிமை சேனல்கள் இப்போதிலே இருந்தே மிகப்பெரிய அளவில் கதறல்களை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. இதெல்லாம் பற்றி தான் அந்த பதிவில் விரிவாக பார்க்க போறோம். வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நிறைவடைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து exit poll முடிவுகளும் வெளிவந்திருக்கு. பெரும்பாலான எக்ஸிட் போல்கள் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா exit poll முடிவுகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமான முடிவுகளாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட 350 60 பாரதிய ஜனதா கட்சியோட டார்கெட்டாக இருக்கிற 400 கூட ரீச் பண்ணியிருக்கு ஒரு சில எக்ஸிட் போல்கள். எப்படி பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியோட வெற்றி உறுதி அப்படிங்கிற நிலைப்பாடு தான் காணப்படுது. இப்படி இருக்கையில திமுகவினரோட வாட்ஸ்அப்கள்லையும் சரி, திமுகவினர்களோட சமூக ஊடகத்திலையும் சரி, ஒரு exit poll வந்து தீயா பரவிட்டு இருக்கு, தீயா பரவிட்டு இருக்கு. அந்த exit poll என்ன சொல்லுதுன்னா, அடுத்து இந்தியா ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகுது. அதுவும் எவ்வளோ இடங்கள் வாங்க போறாங்கன்னா 346 இடங்கள் வாங்க போறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு 165 இடங்கள் தான் கிடைக்க போகுது அப்படின்னு அது தீயா பரவிட்டு இருக்கு. எல்லா அல்ற சில்லறைங்களும் கொத்தடிமைகள் எல்லாருமே இதை வச்சு ஆஹோ ஓஹோ அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இவனுங்க வைக்கிற வாதம் என்னன்னா, மற்ற மீடியாக்கள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு விலை போயிட்டன, அதனால இதுதான் உண்மையான கருத்து கணிப்பு அப்படின்னு இவனுங்க ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா முன்னணி நிறுவனங்கள் நடத்தின கருத்து கணிப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆல்மோஸ்ட் திமுக தான் லீட் பண்றதாகவும் 20க்கு மேற்பட்ட இடங்கள் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதே நிறுவனங்கள் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா இவனுங்களோட அந்த திருப்திக்கு 2 நாள் திருப்திக்காக இந்த மாதிரியான வாட்ஸ்அப் செய்திகள் எல்லாம் தொடர்ந்து பரப்பிட்டே வர்றாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த கருத்து கணிப்பு முடிவை எங்கடா எடுத்தீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். அறிவாலய வாசல்லையும் சத்தியமூர்த்தி பவன்லையும் எடுத்தால் மட்டும்தான் இந்தியா கூட்டணிக்கு சாதகமான கருத்து கணிப்பு முடிவுகள் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த தேர்தல் முடிவு நம்ம ஈஸியாக கணிச்சிடலாம். இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்க்கறத விட நேற்று இந்திய ஐஎன்டிஏ கூட்டணியோட ஒரு கூட்டம் நடக்குது டெல்லியில். அந்த கூட்டத்தில் 2 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் போறதா இருந்த ஸ்டாலின் அவர்கள் நேற்று போகல. அவங்க கட்சியிலேருந்து டிஆர் பாலுவை வந்து அனுப்பி வச்சிட்டாரு. இதுக்கு டிஆர் பாலுகிட்ட கேட்குறாங்க செய்தியாளர்கள், ஏன் ஸ்டாலின் அவர்கள் போகல அப்படின்னு கேட்ட உடனே அவர் ஒரு கணம் வந்து அப்படி தடுமாறி என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ஜுரம், என்ன ஜுரம்னே தெரியல அப்படி.
இருந்தபோது அவருக்கு லேசாக உடம்பு காய்ச்சல் இருந்தது. காய்ச்சல் என்ன காய்ச்சல் தெரியும், இந்த காலத்தில் எந்த காய்ச்சல் வரும் தெரியாது.
ஒரு முதலமைச்சர் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அது என்ன வகையான காய்ச்சல்னே தெரியல அப்படின்னு வெளியில உளறி வச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும் அடுத்து யார் ஆட்சிக்கு வர போறா அப்படிங்கிற உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் அவருக்கு போயிருக்கும். அதனால நமக்கு எதுக்குடா வம்பு, நம்ம பாட்டுக்கு தேவையில்லாமல் மறுபடியும் அங்கே போய் ஏன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் லைட்டாக ஒரு ஸ்டெப் பேக்கில் வந்து உட்கார்ந்துட்டார். ஆனால் இங்கே இருக்கிற அவங்களுடைய கொத்தடிமை மீடியாக்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கிற மீடியாக்கள்லாம் தொடர்ந்து பரப்பிட்டு இருந்த செய்தி என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லிக்கு போக போறாரு, அங்கே வந்து துணை பிரதமராக ஆக போறாரு, அவர் வந்து சொல்கிற ஆள் தான் அமைச்சராக போகிறாங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து மினிஸ்டர் ஆக போறாரு, ராகுல் காந்தியே எல்லா ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரும் வந்து மறைமுகமாக சந்திச்சுட்டாங்க, அடுத்த ஆட்சிக்கு என்னென்ன பண்ணணும்னு இப்பவே நாங்கள் ஆலோசிச்சுட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு பயங்கரமான பில்டப்புங்க. சும்மா பில்டப் கிடையாது, அப்பா பயங்கரமான பில்டப் அடிச்சு விட்டாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்களே என்ன பண்ணிட்டாரு, ஐயா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு அந்த கூட்டத்திலே ஸ்டாலின் அவர்கள் பங்கெடுக்கவே கிடையாது.
குறிப்பாக பிரதமர் கேண்டிடேட் யாருங்கிறது குறித்தெல்லாம் விவாதிக்கப்படும் செய்திகள் வருது. குறிப்பாக ஸ்டாலின் போறாரு.
நேற்று கூட exit poll வெளிவர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த அண்டா செந்தில் ஒரு வீடியோவை வெளியிடுறான். அதில் என்ன சொல்றான்னா, exit poll முடிவுகள் எப்படி வரும் தெரியுமா, இப்படி பிஜேபிக்கு சாதகமாக தான் வரும், நான் முன்கூட்டியே சொல்றேன் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கான். ஒருவேளை இவன் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிடலாம், நீங்க வேணா பாருங்க. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வரும்போது பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெற்ற மாதிரி முடிவுகள் வரும். ஆனா அது உண்மை கிடையாது, மிஷின்ல கோளாறு பண்ணிட்டாங்க, மோடி அவர்கள் ரிமோட் கண்ட்ரோல் மூலயமா இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு பயங்கரமா விவாதம் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில கொத்தடிமை மீடியாக்கள் எப்படி விவாதம் பண்ணுவாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 சீட்டை இலக்கா வச்சாரு, ஆனா அவருக்கு 399 இடங்கள் தான் கிடைச்சிருக்கு, அதனால பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படுதோல்வி அடைஞ்சார் அப்படின்னு விவாதம் பண்ணுவாங்க அந்த கொத்தடிமை மீடியாக்கள். இன்னும் ஒரு சில சேனல்கள் எப்படி விவாதம் பண்ணுவாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 இடங்களை இலக்கா நிர்ணயிச்சாரு, ஆனா அவருக்கு 430 இடங்கள் கிடைச்சிருக்கின்றன, 400க்கு மேற்பட்ட இடங்கள் அவருக்கு கிடைச்சிருக்கு, அது எப்படி கிடைக்கலாம் அப்படின்னு விவாதம் பண்ணுவாங்க. இதுதான் இவனுங்களோட பிளானா இருக்கும். அது இல்லாம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னென்ன மக்கள் திட்டங்களை செயல்படுத்தினாரு, அதனாலதான் அவருக்கு வெற்றி வருது அப்படிங்கிறதெல்லாம் இவனுங்க சிந்திக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவனுங்களும் மக்களுக்கு எதுவுமே செய்யாத ஒரு ஆட்சியை தானே கடந்த காலத்தில் நடத்திட்டு இருந்தாங்க. எடுத்துக்காட்டுக்கு தமிழகத்தில் எடுத்துக்கோங்களேன், திமுகவோட ஆட்சி எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு காட்சியே சாட்சிங்க.
மாற்று வசனம் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது.
சரியா பேசிட்டார்ல.
நல்லா போச்சு.
அது ஒரு சகாப்தம் தான்.
சிஎம் வந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணிட்டாங்க, நல்லா ஆட்சி பண்ணுறாரு.
அது அவரால் மட்டுமே தான் உண்டான அரசியல் சாதனையாகட்டும், ஆனா அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வர் வந்து செயல்பட்டு, அவருடைய
இல்லை, நல்ல திட்டம், நல்ல திட்டங்கள், நல்ல ஆட்சி நடக்குது.
இது கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு.
நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுல கூத்தாடி பிரகாஷ்ராஜ் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறாப்ல. பக்கத்துல வந்து இந்த சேகர் பாபு அமைச்சர் இருக்காப்ல. அவரு இவர் பேசையில வந்து இவருக்கு எடுத்து கொடுக்குறாப்ல, நல்லாட்சின்னு சொல்லுங்க, நல்லாட்சின்னு சொல்லுங்க அப்படின்னு பக்கத்துல இருந்து நோண்டி நோண்டி கிண்டி கிண்டி பிரகாஷ்ராஜை சொல்ல வைக்கிறாப்ல. இது கடந்த காலகட்டங்களிலும் நடந்திருக்கு. நீங்க பார்க்கலாம், எல்லா நடிகர்களையும் அங்கங்க ஒரு ஏதாவது ஒரு கண்காட்சி, ஸ்டாலினை பற்றி ஏதாவது ஒரு கண்காட்சி அப்படி இப்படின்னு எல்லா இடத்துக்கும் அழைச்சிட்டு போவாங்க. அழைச்சிட்டு போய் சேகர் பாபு அண்ணா வந்து அமைச்சர் வந்து பக்கத்தில் நிற்பாரு. அந்த நடிகர் வந்து திமுகவோட ஆட்சியை வந்து புகழ்ந்து தள்ளுவார், ஐயோஹோ ஆஹோன்னு புகழ்ந்து தள்ளுவார். அதுக்கு அவங்களுக்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி நடிகர்களை வச்சு பேச வச்சு புகழ்பெற்றவங்களை பற்றி புகழ வச்சு தான் இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கே தவிர மக்களுக்கான ஆட்சியா இல்லை. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கான ஆட்சியை நடத்தி மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில தன்னுடைய செல்வாக்கை நிரூபிச்சுட்டு வர்றாரு. அதை பொறுக்காம கொத்தடிமை மீடியாக்கள் எல்லாமே ஜூன் 4ஆம் தேதி கதறதுக்கு பயங்கரமா தயாராயிட்டு இருக்காங்க. நிச்சயமா இதெல்லாம் கண்டு நம்ம ரசிக்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.